Hi friends, welcome to V I P Varshini channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான வித்தியாசமான ஒரு cutlet தான் பார்க்க போகிறோம். நான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு நான் பண்ணி காமிக்க போகிறேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம்.
cutlet பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பெரிய ரெண்டு உருளைக்கிழங்கா எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு எல்லாமே கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை நம்ம வந்து குக்கரில் போட்டு பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். கழுவி வச்சுருக்க உருளைக்கிழங்கு குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு வேக வைக்கிற அளவுக்கு ஒரு கிளாஸ் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் சேர்க்காதீங்க, தண்ணி ஃபுல்லாக நம்ம குக்கர்லேருந்து வெளியில் வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி ஒரு கிளாஸ் தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. குக்கரை நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ் மேலே எடுத்து வச்சுக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா பாயில் ஆகணும். ஒரு நாலு அஞ்சு விசில் கிட்ட விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும் உள்ளே ஃபுல்லாக. முழுசாக போட்டால் உருளைக்கிழங்கு வேகாது உங்களுக்கு டவுட்டு இருந்துச்சுன்னா ரெண்டாக கட் பண்ணி கூட போட்டு வேக வச்சுக்கலாம். நான் வந்து முழுசாக தான் போட்டு வேக வச்சுருக்கேன். எங்கள் வீட்டு குக்கரில் அஞ்சு விசில் விட்டால் தான் அந்த உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வெந்து வரும். அதனால் ஒரு அஞ்சு விசில் மட்டும் அதை விட்டு எடுத்துக்கலாம். cutlet பண்ணுறதுக்காக ஒரு மூணு ஸ்பூன் அவல் மட்டும் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். முன்னாடியே வந்து அவல் ஊற வச்சுருக்கணும். நான் வந்து மறந்துட்டேன். அதனால் டக்குன்னு வந்து ஹாட் வாட்டரை ஊற்றி அவலை ஃபஸ்ட் நான் ஊற வச்சுக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து செய்கிறதுக்கு முன்னாடியே நார்மல் வாட்டர் ஊற்றி கூட ஊற வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு வந்து வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. கத்தியில் குத்தி பார்க்கும் போதே நமக்கு அந்த உள்ளே இருக்குது பாருங்கள், அந்த கிழங்கு, அது எல்லாமே நமக்கு சாஃப்டாக அந்த கத்தியை வழியாக நமக்கு வந்து உள்ளே இறங்கும். சப்போஸ் நமக்கு உள்ளே குத்தும் போது கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சுன்னா வேகலைன்னு அர்த்தம். எனக்கு எல்லாமே நல்லா வெந்திருக்குது. ஒரு பிளேட்டில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். cutlet பண்ணுறதுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் வேணாலும் சேர்க்கலாம். நான் முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். முழு முட்டைக்கோஸ் அது கால்வாசி மட்டும் கட் பண்ணிவிட்டு பொடிசாக நறுக்கிட்டு நம்ம அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்சு நம்ம கடைகளே வந்து இந்த மாதிரி பீசஸாகவே நமக்கு விற்பாங்க முட்டைக்கோஸ். அந்த மாதிரி நான் வாங்க மாட்டேன். கொஞ்சம் காஞ்சி போன மாதிரி வதங்கின மாதிரி இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக அந்த மாதிரி பெருசாக வாங்கிட்டோன்னா நமக்கு எப்போ தேவைப்படுதோ யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஸ்லைடாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஒரே பக்கமாக ஈவனாக நமக்கு ஒரே அளவில் இருக்கும். பொடிசாக கட் பண்ணும்போது கத்தி ஷார்ப்பாக இருந்துச்சுன்னா போதும். பொடிசாக நல்லா ஃபைனாக கட் பண்ணிக்கலாம். வேக வச்ச உருளைக்கிழங்க தோல் எல்லாமே எடுத்துட்டு இப்போ நம்ம சீவி எடுத்துக்கலாம். வீட்டில் காய் சீவுறது இருக்கும் பாருங்கள், அதில் தான் நான் உருளைக்கிழங்கு சீவ போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் துருவி எடுக்கும்போது உருளைக்கிழங்கோட ஃப்ளேவர் மட்டும்தான் இருக்கும். உருளைக்கிழங்கு போட்டதே தெரியவே தெரியாது. இந்த மாதிரி துருவி போடும்போது நமக்கு அந்த உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா மேஷ் ஆகிடும். cutlet பண்ணும்போது கரெக்டாகவும் இருக்கும். இல்லைன்னா நமக்கு வந்து கொஞ்சம் அந்த கெட்டி கெட்டியாக இருக்க மாதிரி இருக்கும் உருளைக்கிழங்கு. அதனால் இந்த மாதிரி துருவி போடுங்க. ஈக்குவலாக நமக்கு ஒரே லெவலில் இருக்கும். cutlet நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ரெண்டு உருளைக்கிழங்கையும் சீவி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஒவ்வொரு வெஜிடபிள்ஸாக ஆட் பண்ணிக்கலாம். முட்டைக்கோஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கையளவுக்கு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க, ரொம்ப ஆட் பண்ணாதீங்க, ஃப்ளேவர் வந்து நமக்கு ஸ்மெல்லிங் வர ஆரம்பிச்சிடும். முட்டைக்கோஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும், அதனால் டேஸ்ட்டு மாறிடும். அதனால் ஒரு கையளவு அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு கேரட்டை சீவி எடுத்திருக்கேன், அதையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து சீவி தான் போடணும், அப்போ தான் கட்லெட்டில் வெஜிடபிள்ஸே தெரியாமல் இருக்கும். நீங்கள் டேரெக்டாக நீங்கள் அப்படியே வெஜிடபிள்ஸை சேர்த்திங்கன்னா நமக்கு வந்து நச்சு நச்சுன்னு இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சீவி போடும்போது அந்த டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி இலையை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. லைட்டாக ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஊற வச்ச அவல் ஆட் பண்ணிக்கலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி நான் வந்து அவலை ஊற வச்சுருந்தேன். தண்ணியிலேருந்து எடுத்துகிட்டு வெறும் அவலை மட்டும் தான் ஆட் பண்ணிக்கிறோம். ஃப்ரெஷ்ஷாக அரை கப் அளவுக்கு பச்சை பட்டாணி ஆட் பண்ணிக்கலாம். பச்சை பட்டாணி போடணும்னு கிடையாது, ஆப்ஷனல் தான். போட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். பச்சை பட்டாணி தான் சேர்க்கணும், காஞ்ச பட்டாணி சேர்க்கக்கூடாது. நெக்ஸ்ட் நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். மஞ்சள் தூள் half teaspoon, garam masala half teaspoon, ஜீரகத்தூள், மிளகுத்தூள் எல்லாமே ஆஃப் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு ஒரு ஆஃப் டீஸ்பூன் மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அரை எலுமிச்சை பழத்தை லைட்டாக மேலாப்பில் புழிஞ்சு விட்டுக்கலாம். ரொம்ப பிழியாதீங்க, லைட்டாக மேலாப்பில் அழுத்தினாப்பில் மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. கையால் ஃபுல்லாக பிசைஞ்சு விட்டுக்கலாம். இதை நம்ம ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணணும். உருளைக்கிழங்கு, வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா மேஷ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகணும், அந்தளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவு மாதிரி ரோல் பண்ணி இதை நல்லா உருண்டையாக உருட்டி வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம cutlet பண்ணும்போது ஷேப் வந்து உடையாமல் நமக்கு எல்லா காய்கறியும் நல்லா மிக்ஸ் ஆகி இருக்கும். இந்த கட்லெட்டோட சாஸ்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஈவினிங் டைம் ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரி ஒரு சூடான cutlet செஞ்சு கொடுங்களேன், லைக் பண்ணி சாப்பிட்டுட்டு தான் போவாங்க. அந்த அளவுக்கு இது சூப்பராக இருக்கும். அது நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமான முறையில் செஞ்சு காமிக்க போகிறேன். உங்களுக்கும் இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி கெட்டியான பதத்தில் மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு வச்சுக்கணும். நெக்ஸ்ட் நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். அதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து தண்ணியில் வந்து கரைச்சி எடுத்துக்கணும். கட்லெட்டை ஃபுல்லாக உருட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த கார்ன்ஃப்ளவர் மாவில் டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். ஸோ அதனால் முன்னாடியே வந்து தண்ணி ஊற்றிட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு ஃபுல்லாக கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி லிக்விடாக இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. அப்போ தான் நம்ம cutlet போட்டுட்டு நம்ம அதில் டிப் பண்ணி எடுக்கிறது கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான முறையில் cutlet பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அதுக்கு நான் சேமியா தான் இன்றைக்கி யூஸ் பண்ணி காமிக்க போகிறேன். நார்மலாக கடைகளில் பேக்கெட் சேமியா இருக்கும் பாருங்கள், அந்த சேமியா தான் எடுத்திருக்கேன். அரை பேக்கெட் அந்த மாதிரி எடுத்திருக்கேன். இதை எல்லாமே கையால் நல்லா க்ரஷ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக கையால் தூளாக நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. cutlet பண்ணுறதுக்கு மசாலா ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த மசாலா ஃபுல்லாக கையால் நல்லா உருட்டிக்கலாம்.
இதை நல்லா ரோல் பண்ணி உருட்டிக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த cutlet வந்து உடையாமல் இருக்கும். ஓர பகுதியில் எல்லா பக்கமுமே விரிசல் இல்லாமல் இதை நல்லா உருட்டி அழுத்தமாக உருட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த cutlet உடையாமல் வரும். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு அந்த cutlet வந்து பொரிச்சு எடுத்தாலுமே நமக்கு உடையவே உடையாது. மேலேயும் சைடில் அதேமாதிரி கார்னர் பகுதி எல்லா பகுதியுமே நல்லா ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணி அமுக்கி விட்டுருங்க. கார்ன்ஃப்ளவர் மாவை முன்னாடியே கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம கரைச்ச கார்ன்ஃப்ளவர் மாவுக்குள்ளே ஒவ்வொரு கட்லெட்டாக போட்டு போட்டு டிப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நம்ம வந்து சேமியாவில் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு கட்லெட்டாக எடுத்து ஆயிலில் போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியது தான். இதே மாதிரி தான் ஒவ்வொரு கட்லெட்டாக பண்ணி இன்றைக்கி நான் செஞ்சு காமிக்க போகிறேன். கட்லெட்டை எடுத்துட்டு கார்ன்ஃப்ளவர் மாவில் போடும்போது அது உள்ளே ஃபுல்லாக நல்லா முழுகிற அளவுக்கு போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற சேமியா வந்து அது மேலே எல்லாமே நல்லா கோடாகும். இல்லைன்னா நமக்கு வந்து பிடிக்காமல் இருந்துடும், தனித்தனியாக தெரிய ஆரம்பிச்சிடும். ஃபுல்லாக இந்த ஈரப்பகுதி கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்துச்சுன்னா நம்ம சேமியா போட்டோன்னு டக்குன்னு ஒட்டிக்கும். ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்தாலும் அந்த சேமியா வரவே வராது, நமக்கு அப்படியே ஃபுல்லாக ஒட்டி போய் தான் இருக்கும். இதே மாதிரி கட்லெட்டை ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ரொம்ப ஈஸி இந்த recipe பண்ணுறதுக்கு. பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம், பேன் வச்சுக்கலாம், தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து கொஞ்சம் எக்ஸஸாகவே சேர்த்துக்கோங்க, ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. அந்த ஆயிலில் தான் நமக்கு எந்த ஸ்மெல்லிங் எதுவுமே இருக்காது. snacks சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒவ்வொரு கட்லெட்டாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இந்த cutlet எல்லாமே வெந்து வரும். லைட்டாக சூடாக இருந்துச்சுன்னா நம்ம போட்டுக்க அந்த சேமியா எல்லாமே வெளியில் வர ஆரம்பிச்சிரும். அதனால் எண்ணெய் சூடாக இருக்கும்போது போடுங்க. போட்ட உடனே கரண்டியை போடாமல் ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மெது மெதுவாக திருப்பி விடுங்க. கரண்டியால் லைட் லைட்டாக திருப்பி திருப்பி விடுங்க. ஒரே பக்கமாக வேகாமல் எல்லா பக்கமும் ஈவனாக வெந்து வரும். அதேமாதிரி ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை குக் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் இருந்தால் சீக்கிரம் கருக ஆரம்பிச்சிடும். நமக்கு உள்ளே போட்டுக்க மசாலா எல்லாமே கொஞ்சம் குக் ஆகும். ஹைலே இல்லாமல் ஸ்லோலே இல்லாமல் கரெக்டான அளவில் வச்சு இதை குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த cutlet மேலே லாஸ்ட்டாக சேமியா நம்ம அப்ளை பண்ணியிருக்கிறதுனால இது நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். சீக்கிரமும் இந்த recipe செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ ஆல்மோஸ்ட் cutlet எல்லாம் வெந்துருச்சு. ஆயிலேருந்து ட்ரை பண்ணிட்டு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த cutlet வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, சீக்கிரமாகவும் வெந்து முடிஞ்சிடும். கலர் எல்லாமே மாறினதுக்கப்புறம் ஆயிலேருந்து எடுத்து விடுங்க. கலர் மாறதுக்கு முன்னாடி எடுத்துடாதீங்க. மசாலா எல்லாமே நமக்கு அப்போ தான் நல்லா வெந்து வரும். எல்லாத்தையும் நான் ஒரு பிளேட்டில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு நான் ஒரு காரசாரமான டேஸ்ட்டில் cutlet வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு செஞ்சு காமிச்சிருக்கேன். வித்தியாசமாக அதுவும் சேமியா வச்சு சூப்பரான க்ரன்ச்சியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த கட்லெட்டோட சாஸ் வச்சு சாப்பிடும்போது சொல்லவே முடியாத டேஸ்ட்டு. கடைகளில் இருக்கிற கட்லெட்டே தோற்று போயிடும், அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். சுட சுட கட்லெட்டுக்கு அது சாஸ் வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சு சொல்கிறேன். ஒரு cutlet உங்களுக்கு நான் பிச்சு காமிக்கிறேன், எந்த அளவுக்கு உள்ளே ஃபுல்லாக குக் ஆகிருக்குன்னு பாருங்கள்.
வேறு ஏதாவது புது recipe வேணுனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு காமிக்கிறேன். உள்ளே ஃபுல்லாக நல்லா வெந்திருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாஸோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும் சொல்லப்போனால். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய videos உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.